குமரியில் பல பேரிடம் கோடிக்கணக்கில் பணம் மற்றும் நகைகளை வாங்கி ஏமாற்றிவிட்டு தலைமறைவான குடும்பத்தை தேடிச் சென்று பாதிக்கப்பட்டவர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குமரி மாவட்டம் அருமனை அருகே கடையால் பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார், ஜார்லின் தம்பதியர் ஹாலோ பிரிக்ஸ் தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றை நடத்தி வந்துள்ளனர். இதனுடன் சுய உதவிக் குழுக்கள் நடத்தி மக்களிடம் பல லட்சம் ரூபாய் அளவுக்கு பணம் மற்றும் நகைகளை வாங்கி கடன் தரும் தொழிலையும் செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கோடிக்கணக்கில் மக்களிடம் பணம் மற்றும் நகைகளை வாங்கிக் கொண்ட செல்வகுமார், ஜார்லின் தம்பதியர் திடீரென தாங்கள் நடத்தி வந்த நிறுவனத்தை வேறு ஒரு நபருக்கு விற்பனை செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ளனர். இதனால் நகை பணத்தை பறிகொடுத்தவர்கள் செல்வகுமாரை தொடர்பு கொண்டபோது அவரது போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்துள்ளது. தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அருமனை காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்திருந்தனர். இதனிடையே புதுக்கோட்டை பகுதியில் பதுங்கியிருந்த செல்வகுமார் மற்றும் அவரது மனைவி ஜார்லினை ஒரு கும்பல் வீடு புகுந்து தாக்குதல் நடத்தும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அருமனை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.